ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number twelve, shloka number eleven, ஏகாதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அத்தை ததப்ய சக்தோசி கர்த்தும் மத்யோகமாஸ்ரிதः சர்வகர்மபல தியாகம் ததக் குரு யதாத்மவான். பதச்சேதம் எழுத ஆரம்பிக்கலாம். அத்தை தத்ய சக்தோசி, அத ப்ளஸ் ஏதத் ப்ளஸ் அபி ப்ளஸ் அசக்தக ப்ளஸ் அசி, மத்யோகமாஸ்ரிதः, மத் யோகம் ப்ளஸ் ஆஸ்ரிதः, யதாத்மவான், யத ப்ளஸ் ஆத்மவான். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. அத்த இனி, ஏதத் அபி இதை கூட, கர்த்தும் செய்வதற்கு, அசக்தக அசி முடியாவிட்டால், ததக பிறகு, மத் யோகம் என்னில் இணைந்தவனாக, ஆஸ்ரிதக தஞ்சம் அடைந்தவனாக, யத ஆத்மவான் சுய கட்டுப்பாடு உடையவனாக, சர்வ கர்ம பல எல்லா வேலைகளின் பலன்களையும், ஒரு கன்ஜங்ஷன் நீ, ஆகம் குரு துறந்து விடு. மீனிங்கோட சம்மரி இப்போ பார்க்கலாம். இனி இதை கூட செய்வதற்கு முடியாவிட்டால் பிறகு என்னில் இணைந்தவனாக, தஞ்சம் அடைந்தவனாக, சுயக்கட்டுப்பாடு உடையவனாக எல்லா வேலைகளின் பலன்களையும் நீ துறந்துவிடு. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.